வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. நாம் இப்போ வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் ரெண்டு ஏலக்கூடம் உண்டு. ஏற்கனவே நான் ரேடியோ தெரு மீன் ஏலக்கூடத்தில் மீன்களின் விலைவாசி எப்படி இருக்குது, எவ்வளோ மீன்கள் கிடச்சிருக்கு, நம்ம மீனவர்களுக்கு எல்லாமே தொடர்ச்சியாக போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடுத்தரு மீன் ஏலக்கூடத்தில் மீன்கள் என்னென்ன மீன்கள் வந்திருக்கு, எவ்வளோ விலைக்கு போகுது எல்லாமே தொடர்ச்சியாக காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் வந்து சங்கு வாயம் திருக்கன்னு சொல்லுவோம், அந்த திருக்க மீன் பட்டிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 திருக்க மீன் தான் 86 கிலோ இருந்தது. அந்த 86 கிலோ உள்ள திருக்க மீன் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா விற்றுது. ஸோ இந்த திருக்க மீன் பார்த்தீங்கன்னா வாவல் வலையில் பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூணும் நல்ல பெரிய சைஸில் இருந்து நான் எல்லாமே தெளிவாக காட்டுறேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
6500. 6500 ரூபா. ஆறு இடம் இருக்கு. 6500 ரூபா. 6500 ரூபா. 6500 ரூபா. 6000 ரூபா. 200, 400, 500, 600, 700, 800, 900, 7000, 7000, 7600. 7500 ரூபா. 600, 700, 7700.
1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா கேள்வி. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. என்ன 1000 ரூபா, 1000 ரூபா, 1100, 1100, 200, 100 ரூபா குறைச்சிக்கிறேண்ணே. 200, 1000, ஆ அப்போ 1100, 1100.
200, 600.
600, 700, 800, 900, 900. 1000 ரூபா, 1000 ரூபா, 1100, 200,
மாதன் வாங்கி ஆச்சு இருந்துச்சு. மீனே படலைன்னா இது மட்டும்தான்.
1400,
மீனே படலை, இது மட்டும்தான்.
1400, 1400, 700, 500, 550, 600,
தொழில் பண்ற இடத்துல வந்து பிரியாணி வலிக்கிறக்க வாரி எங்க
600, பாறை பாருங்கண்ணா, 600, 600, 600. ஆ, கிளிமீன் 200. எவ்வளோப்பா? 200.
தூக்கு சில்வா.
1100, 1100.
350 மிச்சம் மிச்சம்.
800, ஓகே, 1100, 200, 1200, 300, 400, 1400, 1400, 1400, 500, 1500, 1500. 850, 900, 900 ரூபா, 900 ரூபா. ஐடியா அப்படி போகுதுண்ணே. உங்க இதா? ஆ, கேளு. 850. 900 ரூபா, 900 ரூபா, 1100, 1100, 1100, 1100. கேளுங்க. என்ன 1100? ஆ, கேளு.
1100.
1200.
அது பேத்தி வாங்கினா அப்படி
கோட்டு மலை வாங்கினதா? கோட்டு மலை இல்லைன்னா அப்ப இந்த கொண்டா கொண்டா அந்த கொண்டா.
அப்படியே கீழே சரியுது.
இழுங்க பாத்து மீன் இருப்பாங்க.
மடி.
மீன் அதுக்கு சும்மா
தளபதி, காத்து எப்படி இருந்தது? ஆ பாருங்க மக்களே, தளபதி காத்து கடல்ல அடிபட்டு வந்தும் மச்சம் படாம வந்திருக்காங்க. அதனாலதான் ரொம்ப சோகத்துல இருக்காங்க நம்ம தளபதி.
3 70 75.
வாரிசு கட்டுன்னு
அந்த இதை பயிர் தான் வைக்கணும்.
என்ன வைக்கணும்? தளபதியை பாருங்க, ரொம்ப சுவாந்துட்டாங்க. மணப்பாடு தளபதி. தளபதி இங்க பாருங்க, உங்க ஆடியன்ஸ் கை காட்டுங்க. ஆ தெரியுதா? கை காட்டிட்டாங்களா? இங்க பார்த்து காட்டுங்க. ஆ பாருங்கப்பா.
ஏய்,
ரொம்ப
வலை அழிஞ்சிட்டு இந்த வலை
யாருட
வச்சேனே,
ஆத்துக்குள்ள வச்சதா?
கடல் வச்சு வச்சு அடிச்சேனே, அழிஞ்சு.
ஆ வேற என்ன?
ஆ மால் அடிக்கும்.
வேற வலை எடுக்கலையா? ஆ மறுபடி நமக்கு இதான் தொழில். கடல் போயிட்டு வந்தோமா, அங்கே தான் மெயின்.
அதுதான் மெயின்.
எடுத்தாலும் ஒண்ணு செய்யாது. 30,000 ரூபா.
வாங்கி வாங்கி
பைவரை பாருங்க, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாம் இருக்கு
என்ன
நாட்டு ஓட விட்டு
தளபதி பைவரில். ஆ
வீடியோ எடுத்து போட்டு விடு. கடைசி இது வீடியோ எடுத்து போட்டு
எது கடைசி இது?
வீடியோ எடுத்து விடுவே.
ஏ இங்க பாருங்க, அட பாயில கோட்டை கீழே பார்த்தாத நீ மிரண்டுருவோம்.
செத்து போய் அழகாக முட்டு போட்டு
மழை இறக்கணும்னு வந்துரு ஐயா. கடைசி
மக்களே தளபதியை பாருங்க, மீன் பிறக்க வராங்க. மணப்பாட்டின் இளைய தளபதி.
நல்ல மீன் போடல. இந்த சைஸ் மீன்,
மறுமணம் அதில் போடுங்க,
இந்த சைஸ் மீன் போடுவாங்க ஹோட்டல.
இதில் போடுங்க, ட்ரியால போடுங்க.
எல்லாமே வெலை மீன் தானே?
ஈதையில எடுத்து போட்டு இந்த இதையே போட்டு
கீழே வேற மீன் இருக்கா? ஏ கிளாத்தி யாரு போடுறாங்க பாருங்க, தளபதி கிளாத்தியை போட சொல்றாங்க.
ஓட விட்டுறேன் தண்ணிக்கு
இவன் மண்ணெண்ணெய் கீழே இறக்குவே.
மக்களே மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே எடுத்து பொரிச்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும்.
இந்த பொடி மீன் இல்லையா?
இதுல பொடி மீன் போடுவேன். பொடி மீன்னா பாரு, இந்த மீன்
அடிச்சு விட்டு
என்னதை அடிச்சு விடணும்?
மீனால போடுறது இவே.
இதை போடு, இந்த இதில் போடு.
இல்ல ஆறு சாமி எங்க?
அது கட்டி போடுக்கியா? நான் ஓடிதான் முடிக்கிறேன்.
வீடியோ ரொம்ப எடுக்கக்கூடாது, கணக்கான டைம்.
ஒரு நிமிஷம். கீழே என்ன மீன் கிடக்கு?
கீழே மீன் நல்ல மீன் ஆவே.
எல்லா வேலை மீன் தான்.
வாழ்றே.
மீன் எடுத்து வச்சுக்கிறோம். மீன்
எடு
போனவன் எடுப்பான்ல.
இதில் போடுங்க, என்ன
நான் அதை எடு.
கீழே அந்த மீன் போடு மச்சான், மறுபடியும் கீழே போடு.
இங்க பாரு, பொடி மீன் அதுல போடுறாங்க.
இதில் போடுவேன்.
அதில் போடுமா, அதில் போடுங்க போடுங்க.
தளபதிக்கு 22ஆம் தேதி பிறந்த நாள் தெரியும் இல்லையா? கட்டோட்டெலாம் வைக்க போறானுவே.
அம்மா
மணப்பாடு தளபதிக்கு என்ன வைக்கணும் சொல்லுங்க.
இது போட்டு பண்ண பாரு.
ஆமா, உங்களுக்கு ஒரு கட்டோட்டு மணப்பாடு தளபதி.
கால் தூக்கி போட்டாரு. இது ஆடித்தான்
எடுத்தாச்சு, எடுத்தாச்சுப்பா.
ஆல்டாரு.
ஏய் பாருங்க, ஐஸ் உள்ள போட்டிருப்பாங்க.
கீழே விழுந்துரும்.
மீனை பிடிச்ச உடனே ஐஸுக்குள்ள போறதுனால மீன் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கையில குத்திராம ஓரா. நம்ம தளபதி கையை உள்ள விட்டு விட்டு கிண்டுறாங்க பாருங்க.
இதுக்கு பருமீன் வேற எடுத்து பத்தில இது வேற வட்டாலும் தட்டணும்னா வேற வட்டம் தட்டி மாத்தி
தளபதி
எடுத்து வச்சுக்க.
கறி மீன் போடுறது
பொறக்குங்கப்பா, பொறக்குங்க.
தள்ளி விட்டுரும், ஓடிரு. யாரு வராங்கன்னு சொல்லி எனக்கு போக எவன் வரல, எனக்கு பிடிக்காது சொல்லிட்டு.
அதான் மாமா இந்த வட்டம் மாத்தட்டுன்னா
எல்லாத்தையும் திறந்தது ஐஸ் கட்டி.
மீனை பாருங்க மக்களே, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
குறைக்கவே குறைக்கிற மாதிரி கிடையாது.
தெரியுதா?
இன்னும் மீன் கிடக்கு.
மீனை பிடிச்ச உடனே இந்த ஐஸ் தண்ணிக்குள்ள வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு எடுக்கும்போது அப்படியே கல் போல் இறுகி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பழம் இருக்கா அந்த இடத்துல?
தூக்கி காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ பதத்தோடு இருக்கும் பாருங்க. எப்பவுமே மீன் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த நெட்டியை கிளப்பி பாருங்க.
ஏன் நீங்க வரல கீழே என்ன மீன் போடு, மீன் போடு, ஓரத்துல போடு, இந்த ஓரத்துல போடு, இந்த மாதிரி ஓரத்துல போடு.
நான் கிளப்பி காட்டுறேன் பாருங்க. இந்த நெட்டி செவந்து போய் இருக்கணும். இங்க பாருங்க எப்படி சக்கை செவந்து போய் இருக்கும்.
இந்த ஓரத்துல போடு, இந்த ஓரத்துல போடு, அது ஓரத்துல போடு மச்சான்.
இப்படி இருந்தால் தான் மீன் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம்.
பொடிச்சு கிடக்கு இங்க.
கிடக்கா? ஆ போடு.
பாருங்க, அமுக்குறோம் அப்படியே கல் போல் இறுகி போய் இருக்கு.
ஆ விடு. போடு, மேலே பருமீனை போடு, பருமீனை போடு. இந்த மீன் நல்லா உள்ள தள்ளி, உள்ள
இதே
பொடிச்சல உள்ள தள்ளி
தள்ளி.
இதில் வைக்க, பெரிய மீன் இதில் வைக்க.
பெருமீன் இங்கே வருவேன்.
கிடக்கு. பொடிச்சல உள்ள தள்ளி.
பொடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
புதுசாக வைக்கிற எல்லாருமே அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே நம்ம தளபதிக்கும் ஏதாவது கமெண்ட் பண்ணிடுங்க. தளபதி இன்னைக்கு ஆடியன்ஸ்லாம் உங்களை தான் பார்ப்பாங்க.
ஆமா, ட்ரெயினை தட்டுறியா?
அந்த டிரைவர்
பொன்னம்பரம் தானே
இதே வீடியோ எடுத்து போடு.
எடுக்கிறோம். பொன்னம்பரம் சரியான ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பிடிச்ச ஆள் அப்படி.
எடுத்து விடுங்க மாமா.
கறிக்கு மீன் எடுத்து.
அது எடுத்து விடு. போட்டு அண்ணா இன்னொரு பொண்ணு
அது போடணுமா ஜெய்பாலுக்கு கருப்பனுக்கு
இதான் மூச்சா பார்த்துலுங்க மூச்சா.
இல்லை, அந்த பொண்ணு நம்பரே எடுத்து கொடுங்க வட்டால.
சீலா குட்டி அடுத்து போடு. கிளி மீன் பண்ணாத்தலை அடுத்து.
ஊடகம் ஊடகம் பல்முச்சா.
ஆ, எதில் பல்முச்சா?
ராமுட்டா.
பிராமுட்டான்னு சொல்லு, அதான் நான்
மீன் எப்படி மேலே போடு. சில்லறைக்கு மீன் கிடக்கு. அந்த மாதிரி சில்லறைக்கு திட்டீங்களா?